ஓம் சாந்தி. முரளி டேட் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் சம்பூர்ணமாக மற்றும் சம்பன்னமாக ஆகி எவரடியாக ஆவதற்காக யோகா பண்ணலாம். நம்முடைய அன்பான பாப் தாதாவிற்கு முன்பாக மிகவும் ஆர்வத்தோடும் கவனமோடும் அமர்ந்திருக்கின்றோம். இந்த அவ்யக்த முரளியில பாபா நமக்காக என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அதில் சில முக்கியமான பாயிண்ட் மீண்டும் நினைவு செய்து அதனுடைய சொரூபத்தில் இருப்பதற்காக முயற்சி செய்யலாம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா இரு புருவங்களுக்கு மத்தியில் பிரகாசமாக மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய நட்சத்திரம். நான் ஆத்மா உயர்ந்த பிராமண ஆத்மா ஆவேன். இந்த பிராமண பிறவி என்னுடைய விலை மதிப்பில்லாத பிறவி. இந்த பிராமண வாழ்க்கையின் விசேஷத்தாவே தூய்மைதான். தூய்மைதான் சுகம் சாந்தியின் தாயாக இருக்கின்றது.
தூய்மைதான் என்னுடைய சுய தர்மமாகவும் உயர்ந்த கௌரவமாகவும் இருக்கின்றது. பிராமண ஆத்மாவாகிய நான் ஃபரிஷ்தாவாக ஆகி தேவதையாக ஆகின்றேன். ஃபரிஷ்தாவாகிய எனக்கு பழைய உலகம் மற்றும் பழைய சன்ஸ்காரத்தில் எந்த தொடர்பும் இல்லை. நான் எப்போதும் மனதின் எண்ணங்களில், வார்த்தைகளில், சம்பந்தம் தொடர்பில் டபுள் லைட்டாக லேசாக இருக்கின்றேன். நான் ஃபரிஷ்தா அனைவருக்கும் அன்பானவராகவும் மற்றும் விடுபட்டவனாகவும் இருக்கின்றேன். எந்த அளவுக்கு அன்பான ஆத்மாவாக இருக்கிறேனோ அந்த அளவு விடுபட்டவனாகவும் இருக்கின்றேன்.
ஃபரிஷ்தாவாகிய என்னை பார்ப்பவர்கள், சந்திப்பவர்கள், சம்பந்தம் தொடர்பில் வருபவர்கள் அனுபவம் செய்கின்றார்கள், இவர் என்னுடையவர். நான் ஃபரிஷ்தா, லைட், எல்லையற்ற ஆத்மா. அனைவரும் என்னுடையவர்கள். நானும் அனைவருடைய அன்பிற்கு இணங்கிய ஆத்மா. நான் பாப் சமான் சம்பூர்ணமான சம்பன்னமாக ஆகக்கூடிய தீவிர புருஷார்த்தி வெற்றி மூர்த்தி ஆத்மா நான். சுயமரியாதை என்ற ஆசனத்தில் அமர்ந்து முதலில் சிந்தித்து பிறகு செய்கின்றேன். நான் மற்றும் என்னுடையது என்ற மாயாவுடைய சூட்சும ரூபமான ராயல் ரூபத்தையும் கண்டறிந்து கொள்கின்றேன்.
நான் என்ற வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது நான் ஆத்மா, ஆத்ம ரூபத்தை முன்னால் கொண்டு வருகின்றேன். என்னுடையது என்ற வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது என்னுடைய பாபா, பாபாவை முன்னால் கொண்டு வருகின்றேன். இது என்னுடைய இயற்கையான சுபாவமாக ஆகிவிட்டன. நான் ஸ்தாபனைக்கு நிமித்தமான ஆத்மா. சமயமும் இயற்கையும் எனக்காக காத்து கொண்டிருக்கின்றன. நான் எவருடைய ஸ்திதியில் நிலைத்திருந்து முன்னேறி செல்கின்றேன். ஃபரிஷ்தா ஸ்திதியில் நிலைத்திருக்கும் ஆத்மாவாகிய நான் நிமித்த உணர்வும் பணிவான உணர்வும் கொண்ட ஆத்மா நான். தேகாபிமானத்தின் நான் என்னுடையது என்பது அழிந்துவிட்டது. ஒவ்வொருவர் மீதும் சுப பாவனையும் சுப விருப்பமும் வைக்கின்றேன். இந்த சுத்த வாயு மண்டலத்தில் வரக்கூடியவர்கள் சுலபமாக பரிவர்த்தனை ஆகிவிடுகின்றார்கள். நான் என்னுடைய சுய மரியாதையில் நிலைத்திருக்கின்றேன். எந்த ஒரு வீணான வாயு மண்டலத்தின் பாதிப்பிலும் வருவதில்லை. எந்த ஒரு விஷயங்களினாலும் மனமுடைந்து போவதில்லை. ஏன் என்ன என்ற குழப்பத்திலும் வருவதில்லை. ஒவ்வொருவரையும் ஃபரிஷ்தா ரூபத்தில் பார்க்கின்றேன். அனைவரும் ஃபரிஷ்தாக்கள்.
தூய்மையான அதிர்வலைகளை பரப்புகின்றேன். இந்த ஸ்திதியில் சிறிது நேரம் நிலைத்திருப்போம்.
அன்பான தந்தையும் நீயே, அன்பான தந்தையும் நீயே, என் ஆசை அன்பனும் நீயே, ஞானத்தால் தெரிய வைத்தாயே, ஞானத்தால் புரிய வைத்தாயே, என் ஆன்மா உணர வைத்தாயே, உணர்ந்ததை தெரிய வைத்தாயே, தந்தை பாபா. அன்பான தந்தையும் நீயே, என் ஆசை அன்பனும் நீயே.